இப்போ என்ன தகவல்னாக்க, இந்த வாஷிங் மிஷினையும் பற்றி இந்த ஃபேனையும் பற்றி ஒரு சின்ன தகவல். சும்மா நீங்கள் வீட்டிலே வச்சு செய்யக்கூடிய தகவல் தான். ஒன்றுமில்ல, இந்த ஃபேனை கழுவுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கழட்ட தெரியாது நிறைய பேர்த்துக்கு. நானே அன்றைக்கி போனேன், ஒரு அக்கா என்னை கூப்பிட்டு, தம்பி கொஞ்சம் கழட்டி கொடுங்க. நானும் அவங்ககிட்ட ப பலம் இருக்குது, ஒரு நட்டை கழட்டுற அளவுக்கு இது கையிலனா பலம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு மெத்தடு தெரியலை எப்படின்னு. சின்ன மெத்தடு தான். என்ன இதுலன்னா எலக்ட்ரிக் பொருட்கள்லாம் அதுலேயே மெத்தடு போட்டிருப்பாங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த தெளிவாக தெரியுதான்னு தெரியல. அதாவது இதுலேயே லூஸு டைட்டுன்னு போட்டிருப்பாங்க. எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்னா, அதாவது ரைட்டில் கழட்டி கலட்டுறது லெஃப்ட்டில் கழட்டுவோம், மாட்டுறது ரைட்டில் மாட்டுவோம். இதுக்கு மாட்டுறது ரைட்டில் வரும், கலட்டுறது லெஃப்ட்டில் வரும். இது என்னென்னா, இந்த பொசி இந்த பொசிஷனில் திருவுனீங்கனாக்க லூஸ் பண்ணுறது, இங்கிட்டு திருவுனா தான் கலட்டுறது. இந்த இந்த டைட் ஆகுதா, இந்த பக்கம் திருவுனா இது அந்த அதில் அதிலே போட்டிருப்பான் பாருங்க, காட்டுறது. இது வந்து ஆப்போசிட்டில் வரேன். நீங்கள் இதில் ஒன்றும் குழப்பறதுக்கு ஒன்றும் இல்லை, அதிலே போட்டிருப்பான். அந்த வரேன் கலட்டி சொன்னா தான், ஏன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்கனால அந்த இது தெரிய மாட்டுது. ம் இந்த போட்டிருக்கா? ஆ, அது அம்பு இதாக இருக்கு பாருங்க. அம்பு இந்த ஆரோன்னா சரியாக அழிஞ்சிருக்கு. அந்த கொஞ்சம் தெளிவாக தெரியுதா? எலக்ட்ரிக் பொருளை பொருசாக இந்த இந்த பக்கம் ஆரோ இருக்கா, டைட்டுன்னு போட்டிருக்கு பாருங்க. அப்போ இந்த பக்கம் இப்படி திருவுனீங்கன்னா டைட்டு, அதாவது ஆப்போசிட்டாக வரும். ஆமாம், இந்த பக்கம் ஆரோ இருக்குது, அழிஞ்சிருக்கு, லூசுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, லூசுன்னு போட்டிருக்கா. அப்போ இந்த பக்கம் இப்படி திருவுனீங்கன்னா லூஸு. அதிலே போட்டிருப்பான். இந்த ஃபேனு இதுலன்னா பார்த்தீங்கன்னா அதிலே போட்டிருப்பான். நீங்கள் குழம்ப வேணாம். அதுபடி நீங்கள் கலட்டி நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ண வேண்டாம். கலட்டிங்கன்னா உருவுனீங்கன்னா அப்படி வந்துடும். இந்த கொஞ்சம் நம்ம கலட்டி ரொம்ப நாள் ஆச்சு இது. இந்த உருவுனீங்கன்னா இப்படி வந்துடும். உள்ள ஸ்டெப்பு இருக்கும், அப்படியே வச்சு மாட்டிக்கலாம். நீங்கள் கலட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தடு இது. ஆமாம், அதிலே மூடியிலே போட்டிருப்பான். எந்த பக்கம் நீங்கள் கலட்டு எந்த பக்கம் டைட் பண்ணணும் எல்லாமே வெளியே போட்டிருப்பான். அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று என்னன்னாக்க, இந்த வாஷிங் மிஷினில் வந்து துணி வந்து ஒரு சமயம் வந்து அலசி கொடுக்காது, சரியாக புழிஞ்சு கொடுக்காது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த வச்சிருக்க பார்த்தீங்களா ஒரு சட்டை, இந்த மாதிரி தான் வைக்கணும் பொசிஷனை. இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு அதை ஒவ்வொரு துணியாக மாற்றி மாற்றி இப்படி சென்டரில் கேப் விட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா மட்டும்தான் ஈஸியாக உடனே அலசி கொடுக்கும், மிஷினும் கெட்டு போகாது. சும்மா ஏன்னா தானே உள்ளே அள்ளி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க துணியை, அந்த மிஷினு சீக்கிரத்தில் மோட்ரு அடி ஆகிடும், துணியை சரியாக புழிஞ்சு கொடுக்காது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. சென்டரில் கேப் விட்டு வைக்கணும். அதாவது நீங்கள் மொ நிறையா துணி வைக்கும்போது சென்டரில் கேப் வராது, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வைக்கும்போது இந்த மாதிரி தான் வைக்கணும். இந்த பார்த்தீங்களா, எடுத்து ஒவ்வொரு துணியாக எடுத்து இப்படி இந்த பொசிஷன் சென்டரில் கேப் விட்டு இப்படி இப்படி ஒவ்வொரு ஓரமாக இப்படி மாற்றி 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 துணியை இப்படி ஒவ்வொரு ஓரமாக வைக்கணும். வச்சிங்கன்னா மட்டும்தான் துணியை ஈஸியாக அலசி கொடுக்க, கம்ப்ளைண்ட்டு எதுவும் வராது, மோட்டர் சீக்கிரத்தில் போகாது. நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த மெத்தட் தெரிய மாட்டேங்குது. மொத்தமாக அள்ளி போட்டுருவாங்க. அள்ளி போடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, சீக்கிரத்தில் கம்ப்ளைண்ட் வந்து சரியாக அலசி கொடுக்காது. அப்போம்போது உங்க என்னடா வாஷிங் மிஷினு மிஷின் மிஷின் தான் கம்ப்ளைண்ட் நினைப்பீங்க. ஆனால் மிஷின் இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் எதுவும் கம்ப்ளைண்ட் வராது. நான் சொன்ன இந்த மெத்தடை மட்டும் இங்கிட்டு மாற்றி மாற்றி துணியை சென்டரில் கேப் விட்டு வச்சிங்கனாலே போதும், துணியை ஈஸியாக அலசி கொடுக்கும். ஓகே.